அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ நான் அதுக்கெல்லாம் வந்துட்டு சில அமௌண்ட்டுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, போனஸ் ஸ்கீம் பத்தி நான் சொல்லியிருந்தேன்.
என்னோட மணி அண்ட் கோல்டு சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நகை சீட்டு போடுறது தான் என்னோட மெயினாக இருக்கும். எப்பயுமே வருஷம் வருஷம் நான் நியூ இயர் அன்னைக்கு நகை சீட்டு போட்டுருவேன். ஸோ அது வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ நகை சீட்டு மஸ்ட் என்னோட லைஃப்பில்.
வேஸ்ட் திங்ஸ் இருக்கிறதுல வந்து தூக்கி போடாதீங்க. ஸோ கண்டிப்பாக சேர்த்து வச்சீங்கன்னா அந்த பொருளை போடும்போது நீங்கள் சத்தியமே நினச்சி, முக்கியமான விஷயம், யூடியூப் வருமானத்தை வச்சு தான் நீங்கள் வந்து இவ்வளோ நகை சீட்டு போடுறீங்க. நீங்கள் வாங்குற பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சிடலாம் நீங்கள் வந்துட்டு இத்தனை நகை சீட்டு போட முடியாது. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் என்ன மணி சேவிங்ஸ் பண்றேன், கோல்டு சேவிங்ஸ் பண்றேன் அப்படிங்கறத பார்க்க போறோம். ஸோ நான் அதுக்கெல்லாம் வந்துட்டு சில அமௌண்ட்டுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, போனஸ் ஸ்கீம் பத்தி நான் சொல்லியிருந்தேன். ஸோ போனஸ் வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்க நகை சீட்டு மாசம் மாசம் அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து போனஸ் கிடைக்கும். பீமால நான் சொல்லியிருந்தேன். அந்த ஸ்கீம் மூலமா நீங்க கோல்டு காயின் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். சில பேர் வந்து கோல்டு காயின் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் வந்து போட்டிருந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இருக்கும். அந்த ஸ்கீம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கிராம்ல தான் வர வச்சுட்டு இருக்கேன். அப்போ வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு தெரியல, நான் டீட்டெயில் விசாரிச்சுட்டு கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ நீங்க போனஸ்ல போடலாமா என்னன்றது உங்களோட நீங்க எடுக்க போற ஜுவல்ஸை பொறுத்து நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஜிகோல்ட் ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது மூலமா நீங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் போட்டு வச்சுக்க முடியும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கோல்டு காயின் எடுத்துக்கலாம், ஜுவல்லரியும் எடுத்துக்கலாம். ஏன் நான் டிஜிகோல்ட் ஆப் வந்து கோல்டு காயினுக்கு சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்னா, மெயினா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அமௌண்ட் போடுறோம், கிராம வர வைக்க போறாங்க. வேஸ்டேஜ் வந்து கோல்டு காயினுக்கு வந்துட்டு தங்க மயில வந்து த்ரீ பர்சன்டேஜ் தான் போடுறாங்க. ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ்ங்கிறது ஓரளவு கம்மி தான் கோல்டு காயினுக்கு. பட் அதை விட கம்மியாகவும் சில கடைகள்ல கொடுக்குறாங்க. ஆனா அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்க வந்துட்டு ஸ்கீம் மூலமா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிஜிகோல்ட் ஆப் யூஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்கீம் மூலமாவும் த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜோடவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க டிஜிகோல்ட் ஆப் யூஸ் பண்ணி நீங்க ஜுவல்லரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அப்பயும் போட தான் செய்வாங்க. நான் அதிகமான வேஸ்டேஜா இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்றதுக்கு பதிலாக நீங்க கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப் மூலமா கோல்டு காயின் எடுத்துக்கலாம். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டா தான் போடுவீங்க. பட் அது வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டா மாறி உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கிராம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆட் ஆகிருக்கும். கட்டுற அமௌண்ட்டை பொறுத்து கிராம்ஸ் ஆட் ஆகிருக்கும். அதுக்கு வந்துட்டு three percentage wastage, three percentage G S T கட்டி நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து கண்டிப்பா நிறைய பேர் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது நீங்க ஏன் ஃபாலோ பண்ணலன்னு கேட்காதீங்க. நானும் ஆரம்பிக்க தான் போறேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு ஏன் இந்த எண்ணம் தோணலை அப்படிங்கிறதே எனக்கு இவ்வளவு தூரம் பேசி நகையை பத்தி டீட்டெயில்ஸ் சொல்லி நகைசீட்டை பத்தி அவ்வளவு சொல்றேன், நானே ஏன் இதை ஆரம்பிக்காம விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என்னை பொறுத்தவரையும் வந்துட்டு கோல்டு கோல்டு ஸ்கீம் போட்டோம், நகைக்கான சீட்டு போட்டோம் அப்படின்னா அது வந்து ஜுவல்லரியா எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் மைண்ட் செட்ல இருந்துச்சு.
ஆஹ் இப்ப என்னன்னா இது நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் நான் வீட்லயும் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணதான் செய்றேன். அதை நான் இதுல வந்துட்டு ஒரு விளையாட்டுத்தனமா நான் பண்ற ஒரு சிறு சேமிப்பு கூட விளையாட்டுத்தனம் தான் நான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்துட்டு ஒரு நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய் கிடைக்குது அப்படின்னா ஒரு போன் பேலயோ கூகுள் பேலயோ என் ஹஸ்பண்ட் மாத்தி விடுறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்ல வந்துட்டு இப்ப எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா போட்டு விடுறாங்க. நான் கேட்கறது நூறு ரூபாய்க்கான பொருள் தான், அமௌண்ட் தான் நான் சொல்லுவேன். அவர் நூத்தம்பது ரூபாய் இரநூறுவா போட்டு விடுறாங்கன்னா அதை இரநூறுபாய் நூறுரூவா மிச்சமாகுன்றப்போ அதை நான் போட்டு வைக்கிறேன், டிஜிகோல்ட் ஆப்பை மாத்தி விடுறேன் அப்படின்றப்போ தங்கமா வர இருக்கும்போது லெவன் மந்த் கழிச்சு எடுக்கும்போது நான் ஒரு பதினோரு மாசத்துல அவங்க சொன்ன மாதிரி முன்னூத்தி முப்பத்தி நாலு நாள்ல வந்து கண்டிப்பா ஒரு கிராம் ரெண்டு கிராம் வச்சு நான் சேவ் பண்ண முடியும். அந்த கான்பிடென்ட் வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. ஆனா டிஜிகோல்ட் ஆப் வந்து மெயினா யாருக்கு வந்து ஓபன் பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வீட்டுல உள்ள கணவர்மார்கள் ஓபன் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க கிட்ட கண்டிப்பா ஓபன் பண்ணி கொடுத்துட்டு இதோட ஃபியூச்சர்ஸ் இதோட இது பிளஸ் எல்லாமே நீங்க சொல்லுங்களேன். கண்டிப்பா அவங்க வந்து அன்னன்னைக்கு அவங்க வந்து அவங்க கையில எப்பயுமே காசு இருந்துட்டு இருக்கும். சம்பாதிக்கிறவங்க கையில வந்து காசு இருந்துட்டே இருக்கும். ஸோ நூறுரூபா இரநூறுவான்றது அவங்களுக்கு பெருசாவும் தோணாது. அவங்க கடைக்கு போய் ஒரு ஒரு சிகரெட்டோ ஒரு சம்திங் வடையோ சாப்பாடோ ஏதோ ஒன்று பண்ணி திண்ட செலவு. ஸோ நான் ஏன் இதை சொல்றேன்னா சிகரெட் குடிக்கிறது ஒரு சிகரெட் எடுத்துக்கிட்டீங்கனாலே அது எவ்வளோ அமௌண்ட்டோ போகுதுன்னு நினைக்கிறேன். நூறுரூபான்றாங்க, எனக்கு தெரியல அது என்னன்னு. பட் அதை வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு அதுல அதை மிச்சம் பண்ணி நீங்க ஒரு சேவிங்ஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஸோ அதை வந்து அவங்க ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு அந்த த்ரீ தேர்ட்டி டேஸையும் கண்டிப்பா வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல கிடைக்கிற அந்த கிராம அவங்களே சேவ் பண்ணி எடுத்தாங்கன்ற போது வேற லெவல்ல அவங்களுக்கு ஒரு ஹாப்பி கொடுக்கும். ஸோ அதை வந்து நான் என் கண என் கணவருக்கும் நான் ஆரம்பிச்சு விட போறேன். அவங்கள்ட்ட நான் ஃபுல் டீட்டெயில் சொல்லிட்டேன். அவங்களுக்கு இது இப்படி இருக்குதுன்றப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன் சொல்றேன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டோம்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டணும், காசு இருக்கும் இல்லாம போகும், கட்டலைன்னா நீ என்ன டார்ச்சர் பண்ணுவான் அப்படிங்கிற எண்ணம். இது வந்து நூறு ரூபானா இருந்தா கட்டிக்கலாம், இல்லைன்னா இல்ல. நூறு ரூபாய் கட்டலாம், இரநூறு ரூபாய் கட்டலாம், எவ்வளவு வேணாலும் கட்டிக்கலாம். ஸோ நூறு ரூபான்றப்ப நம்மளோட அன்றாட செலவுல வந்துட்டு போற விஷயம் தான். அதை நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு இது ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ரொம்பவே தோ எண்ணங்கள் அவங்களுக்குள்ள இருக்கு. அதனால நான் என் கணவருக்கு வந்துட்டு அந்த ஓபன் பண்ணி கொடுக்க போறேன், நானும் ஓபன் பண்ணிக்க போறேன். ஸோ இதுல வந்துட்டு அவங்க ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி பண்ண போறது கிடையாது. நான் வந்துட்டு ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இந்த சேவிங்ஸை பண்ண போறேன். ஸோ நீங்க வந்து உங்க ஹஸ்பண்ட்க்கு இதை புரிய வச்சு அவங்க எல்லாருக்குமே, நீங்க வீடியோ பார்க்குற எல்லார் வீட்லயும் அவங்க உங்க ஹஸ்பண்டை கண்டிப்பா இதை ஓப்பன் பண்ணிட்டு நூறு ரூபா தான் பண்ணி போடுப்பா, அவனால முடியும் பண்ணி என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுங்க. ஸோ கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அவங்க ஓப்பன் பண்ண இஷ்டப்படல அப்படின்னா நீங்க ஓப்பன் பண்ணுங்க, அதுல சக்சஸ் பண்ணி காட்டுங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணனாலதான் நான் இந்த இது எடுத்திருக்கேன் அப்படின்னா. ஆனா மெயினா டிஜிகோல்ட் ஆப் மூலமா நீங்க ஓப்பன் பண்றீங்க அப்படின்னா அதுல சேர்ற கிராமுக்கு வந்துட்டு கோல்டு காயின் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுங்க, அதுதான் பெனிஃபிட். நீங்க ஜுவல்லரி எடுத்தீங்கன்னா நீங்க எப்படி ரெடி காசு கொண்டு போய் எடுக்கிறப்போ ஜுவல்லரின்றப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்க சேர்த்திருக்கீங்க, ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்திருக்கீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் எப்படி வேஸ்ட் ஆகுதோ அதே மாதிரிதான் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வேஸ்ட் ஆகும். ஸோ போட்ட அமௌண்ட்டை அப்படியே தங்கமா எடுத்துட்டு வரணும். கொஞ்சம் அமௌண்ட் செலவாகும், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி அவ்வளோதான் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து வரும். ஸோ அதனால வந்துட்டு டிஜிகோல்ட் ஆப் மூலமா உங்க கணவரை எடுக்க சொல்லுங்க, நீங்களும் எடுங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நம்ம சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. ஸோ இப்போ வாங்க நான் என்ன சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு காட்டுறேன். என்னோட money savings and gold savings என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
என்னோட மணி அண்ட் கோல்டு சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நகை சீட்டு போடுறது தான் என்னோட மெயினாக இருக்கும். எப்பயுமே வருஷம் வருஷம் நான் நியூ இயர் அன்னைக்கு நகை சீட்டு போட்டுருவேன். ஸோ அது வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ நகை சீட்டு மஸ்ட் என்னோட லைஃப்பில். அடுத்து வந்து ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு எனக்கு தெரிஞ்சவங்க கம்மியானதில் பிடிச்சாங்க அப்படின்னா இதையும் நான் போடுவேன். அதில் நான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குலுக்குச்சீட்டு தான் நான் போடுவேன். ஏலச்சீட்டு வந்துட்டு அந்தளவு நான் போட மாட்டேன். அது முன்னாடி நான் போட்டுட்டு இருந்தேன், இப்போ எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதை போட மாட்டேன். ஆனால் குலுக்குச்சீட்டு வந்துட்டு கம்மியானதில் போட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக அதை போடுவேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் நடந்துகிட்டு இருக்க விஷயம்தான். ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி போடும்போது நான் அதை போட தான் செய்வேன். ஸோ இது ஒன்றும் இந்த இதுவும் என் லைஃப்பில் ரன் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆர்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் பண்ணாங்க, எங்களுக்கு அந்த அளவு சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதை விட்டுட்டேன். இந்த இது இது விட்டுட்டோம். போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொன்மகள் சேமிப்பு திட்டம் வந்துட்டு நான் என் ரெண்டாவது பொண்ணுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து என் யூடியூப்பில் வர்ற அமௌண்ட்டை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி எனக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். அதை வந்து நான் சேர்த்து வச்சு வருஷத்தில் ஒரு டைம் அந்த மாதிரி நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா அந்த மாதிரி போட்டு வைப்பேன். ஸோ வருஷத்தில் ஒரு டைம் தான் போடுவேன், அதுக்கப்புறம்லாம் போடவே மாட்டேன். ஸோ இதுதான் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம். யூடியூப் வருமானத்தை வச்சு தான் நீங்கள் வந்து இவ்வளோ நகை சீட்டு போடுறீங்க, நீங்கள் வாங்குற பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சிடலாம் நீங்கள் வந்துட்டு இத்தனை நகை சீட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் என்னைக்கு என் சேலரி பற்றி உங்ககிட்ட நான் சொன்னேன், நான் சொல்லியிருக்கேன் ஒரே ஒரு வீடியோவில் சொன்னீங்கன்னா ஐம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் வரும், அதில் எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் பூர்த்தி பண்ணிப்போம். ஸோ இப்படி தான் நான் சொல்லியிருக்கேன். நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் நான் எதுலேயுமே சொன்னது கிடையாது. அந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்ன்றது எக்ஸாம்பிளுக்கு சொல்றது. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்து வைங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு டென் பர்சன்டேஜ் சேவிங்ஸ் பண்ணுங்க, டென் பர்சன்டேஜ் கடன் அடைங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை விட்டுட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணி யூடியூப் சம்பளம் ஏங்க எனக்கு எனக்கு என்னத்த சொல்றதுன்னே தெரியல. அதான் நான் சொல்றேன், நான் சீரியஸா ஓப்பன் புக்குங்க. நான் இவ்வளோதான் நகை எடுத்திருக்கேன், இப்படிதான் எடுத்திருக்கேன், நான் இவ்வளோதான் வட்டி கொடுக்குறேன், வட்டி கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு நான் நகை சீட்டு போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் கொடுக்குற அமௌண்ட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறப்ப ஏகப்பட்ட கடன்கள் எங்களுக்குள்ள இருக்கு.
அந்த ஒரு இதுலையுமே நான் வந்து என்னோடதை விட்டு கொடுக்க கூடாது, நான் சேவ் பண்ணுறதை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ என் நகையை நான் முன்னாடி அடகு வச்சதை நான் முன்னாடி கொடுத்தவங்ககிட்ட இருந்துட்டு இன்னும் அமௌண்ட் வாங்கலை, அவங்களோட பர்பஸ்க்கு வேணுன்றனால அவங்க வந்து அந்த காசை வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான். நான் என்னோட நகையை கூட நான் இன்னும் திருப்பல, அதை மர அடகு தான் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டியிருக்கேன். இப்போ நான் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி அதுக்கான அதை குறைச்சி மர அடகு வச்சு வச்சிருக்கேன். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வட்டி கொடுத்தவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபாய் தான் நிற்கும். எனக்கு அந்த ரிட்டர்ன் வரும்போது அது ஒரு லட்ச ரூபாயே தான் வரும். ஆனால் நான் இங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அசலை குறைச்சி குறைச்சி கொஞ்சம் அமௌண்ட்டு தான் வச்சிருக்கேன். அப்படிங்கிறப்ப எனக்கு அதில் ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ப்ளஸ் வந்துட்டு எனக்கு வட்டி கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு நான் வந்து நகை சீட்டு போட்டிருக்கேன். இதுதான் உண்மை. நீங்கள் பாட்டுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதை பேச தெரியாமல் பேசுறீங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. யூடியூப்ல எல்லாம் இவ்வளோலாம் சம்பாதிக்கவே முடியாதுங்க, முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. யார் சம்பாதிக்கலாம்னு நான் சொல்லட்டுமா? நல்லா ஷார்ட்ஸ் போடுறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நேம்ல, அதாவது ட்ரெண்டிங்ல இருக்கிறவங்க அவங்க தான். இந்த மாதிரி சின்ன சின்ன சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நான் எனக்குன்னு இல்லை, வச்சிருக்க எல்லா சின்ன சேனலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மூணு மாசத்துல ஆறாயிரம் ரூபாய், அந்த நூறுரூபா, அதாவது நூறுரூபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வேல்யூக்கு அந்த டாலர் நூறுரூபா சேர்றதுக்கே மூணு மாதம் ஆயிடும். ஸோ அந்த நூறுரூபா சேர்ந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் எடுக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். மூணு மாதத்துக்கு என் ஹஸ்பண்ட்லாம் திட்டுவார், எதுக்கு இந்த வேலை நீ தேவையில்லாத பண்ற அப்படின்னு. அவங்களுக்கு பிடிக்கவும் இல்லை, அவங்க வந்து இதை கண்டுக்கிறதும் கிடையாது. இல்லைன்னா நீ இதை சம்பாதிக்கிறியா அப்படிங்கிற ஒரு திமிரில் தெரியா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மூணு மாசத்துக்கு ஒருக்கா நீ ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த பாடுபடுறியான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம என்னன்னா இது மூலமா நிறைய பேர் பலன் அடைகிறாங்க, இது மூலமா நிறைய பேர் வந்துட்டு நகை சீட்டு போடுறாங்க, நான் நகை எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷம். மற்றவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, சீரியஸாக சொல்றேன். நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்துட்டு நகை சீட்டு போட்டிருக்கீங்க, நகை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், மோட்டிவேஷனலா இருக்கு அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, அவ்வளவுதான். ஸோ இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்துட்டு இதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் நீங்கள் இவ்வளோ நகை சீட்டு எடுத்திருக்கீங்க, நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்றதுதான் சிரிப்பாக சிரிப்பாக இருக்கு எனக்கு. அவ்வளோதான், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது என்ன எஸ்எஸ்ஐ எஸ்எஸ்ஒய்ன்னு சொல்லுவாங்க, எஸ்எஸ்ஒய் ஸ்கீம், அந்த பொன்மகள் சேமிப்பு திட்டம் போட்டிருக்கேன். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் போட்டது இந்த வருஷம் சுத்தம் ஒன்றும் கிடைக்கல, அதனால விட்டாச்சு அப்படியே. அது இந்த வருஷம் இனிமேல் தான் போடணும். ஸோ கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்த்டே, வெட்டிங் டே, அச்சய திருதி, அப்புறம் ஏதாச்சும் ஃபெஸ்டிவலில் நம்மளால் எடுக்க முடிஞ்சுச்சுன்னா அந்த டைமிங்கில் ஒரு ஒரு கிராம் எடுத்துப்போம். எல்லாத்துலேயுமே ஒரு கிராம் தான் எடுப்போம். ஸோ மெயினாக வந்து பர்த்டேக்கு எடுத்துருவோம். பாப்பா பர்த்டே ரெண்டு பேருக்குமே எடுத்துருவோம், என்னோட பர்த்டேக்கு எடுத்துருவேன், ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு எடுத்துருவேன். ஸோ இதில் வந்து நாலு
அது போக வெட்டிங் டேக்கு ஒன்று. ஸோ அது போக அட்சய திருதி. இது வந்து மஸ்ட்டு, நம்ம இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை எடுத்துருவோம். அது போக ஃபெஸ்டிவலை எடுக்க முடிஞ்சால் எடுக்குவேன், இல்லைன்னா அவ்வளோதான். இது வந்து என்னோட சேவிங்ஸு. அது போக பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸு. ஸோ உண்டியல் சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்காக கண்டிப்பாக சேவ் பண்ணுங்க. ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்காக தான் சேவ் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட்காக சேவ் பண்ணுறேன். அது போக அட்சய திருதிக்கு சேவ் பண்ணுறேன். ரெண்டு உண்டியல் சேவ் பண்ணுறேன். அட்சய திருதிக்கு ஒன் கிராம் எடுக்கிறதுக்கும் என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வந்து எடுக்கிறதுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டு வந்து போடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி இப்போ வந்து இந்த போனஸ் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு தாட் புட்டுன்னு செலவு பண்ணிடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தீபாவளி வர்ற டைம் பார்த்து தான் பண்டு பிடிப்பாங்க. ஸோ அந்த பண்டு பிடிக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி கிடைக்கிற போனஸை வச்சுட்டு நீங்கள் கோல்டு ஜுவல்ஸ் ஏதாச்சும் கோல்டு காயின் அதை மாதிரி ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ தீபாவளி பண்டு போடுறவங்க மேக்ஸிமம் பேர் பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டு மூலமாக தீபாவளி வந்து செலிப்ரேஷன் பண்ணிடுறாங்க. அந்த போனஸ் கிடைக்கிறத வச்சு கோல்டு காயின், கோல்டு ஜுவல்லரி அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நீங்களும் யூட்டிலைஸ் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம், இதுவுமே நான் யூட்டிலைஸ் பண்ணுவேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஏழை சீட்டு குடிச்சிட்டு அந்த மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா அந்த மாதிரி அமௌண்ட்டு விழுந்துச்சு அப்படின்னா அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை எடுத்துகிட்டு கொண்டு போய் டெபாசிட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் லெவன் மந்த்து கழிச்சு நம்ம வந்துட்டு நகை எடுத்துக்கிறதுக்கு இதுவும் எனக்கு பிடிக்கும். இந்த ஸ்கீமும் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுவேன், அதனால இதை நான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டு, அதே மாதிரி பழைய நகை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் அந்த பழைய நகையும் இதையும் வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நான் சொன்ன மாதிரி எஸ்எஸ்ஐ பொன்மகள் குழந்தை சேமிப்பு திட்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதில் வந்து நான் மிச்சப்படுத்துவேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். மளிகை பொருட்கள் வாங்குறதுல வந்து கண்டிப்பாக சேமிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் வாங்குவார். ஸோ அதனால அந்த அமௌண்ட்டில் நம்மளால சேமிக்க முடியாது. பட் வந்து என் பிள்ளைகளோட படிப்பில் வந்துட்டு நான் முக்கால்வாசி அமௌண்ட்டை சேவ் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு சிபிஎஸ்சின்றனால அடிக்கடி ப்ராஜெக்டே ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி சொல்லியே நான் அவர்கிட்ட அமௌண்ட்டை வாங்கி சேவ் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் சேவ் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் திங்ஸ் இருக்கிறதுல வந்து தூக்கி போடாதீங்க. ஸோ கண்டிப்பாக சேர்த்து வச்சிங்கன்னா அந்த பொருளை போடும்போது நீங்கள் சத்தியமாக நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் நாள் கிடைக்கும், மினிமம் ஐநூறு நாள் கிடைக்கும். நான் எதில் சேவ் பண்ணேன்னா எண்ணெய் பாட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு அதிகமாக சேர்ந்துரும். மாசத்துல வந்து எண்ணெய் பாட்டில் அவ்வளோ பாட்டில் சேரும். ஏன்னா நல்லெண்ணெய் பாட்டில் பிளாஸ்டிக் தான், நல்லெண்ணெய் பாட்டில், கடலெண்ணெய் பாட்டில், தேங்காய் எண்ணெய் மூணு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. கோல்டு வின்னர் யூஸ் பண்ண மாட்டேன், செக்கில் வாங்கினது. ஸோ நம்ம கடையிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும்னா பணம் கட்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் கடை வச்சுருக்கோம், அது வந்து பார்ட்னராக வச்சுருக்காங்க. அதுலேருந்து எடுத்துகிட்டு வரணும்னாலும் பணம் கட்டி எடுத்துகிட்டு வரும்போது அந்த பாட்டில் வந்துட்டு அடிக்கடி சேர்ந்துரும். ஸோ அதை வந்து ஒரு பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு லாஸ்ட்டில் எடை போட்டுவேன். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு வாங்குற பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சேரும். அதே மாதிரி நியூஸ் பேப்பர் நம்ம வந்து வாங்குவோம், அதுவும் சேரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பாக்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, நிறைய இது பிரியாணி வாங்குறோம், சம்திங் ஏதோ டப்பாவில் வாங்குறோம்ல, அந்த சாக்லேட் டப்பா, பிஸ்கெட் டப்பா, அந்த மாதிரி டப்பா டப்பாவாக வரும்ல, அந்த மாதிரி இருக்கிறதையும் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்க. எடைக்கு போடும்போது அது ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஈபி பில்லு இதுல எல்லாம் நம்ம சேவ் பண்ணி வைக்க முடியும். ஏன்னா அடிக்கடி ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி விடுறது, பிள்ளைய வந்து ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி விளையாடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் இருந்தாலே அதுலேயே செட் ஆஃப் அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்லையும் சேவ் பண்ண முடியும். ஆனால் யாருமே இதை வந்து ட்ரை பண்ணுறது கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இந்த பாட்டில் ஐட்டம்ஸ்லாம், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சேரும். ஸோ அதை நான் டப்பாவில் போட்டு வைப்பேன். ஃபஸ்ட்டு டப்பா போடும்போது எப்படா சேருன்னு பார்ப்பேன். பார்த்தா போட்டதும் தெரியாது, சேர்ந்ததும் தெரியாது. அந்த மாதிரி கட கட கடன்னு சேர்ந்து போயிடும். அதை போடும்போது ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் எனக்கு. அதை எடுத்து அப்படியே வந்து அந்த அமௌண்ட்லாம் எதிர்பார்க்காத அமௌண்ட்டு, புரியுதுங்களா? ஸோ அந்த அமௌண்ட்டை தூக்கி அப்படியே உண்டியலில் போட்டுருவேன். இல்லை நான் ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிப்பேன். மெயினாக உண்டியலில் தான் போடுவேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் தூக்கி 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 உண்டியலில் போட்டுருவேன். ஸோ நான் அப்படி ஒரு ஹேபிட் உள்ள பொண்ணு தான். ஸோ அதனால நீங்களும் முடிஞ்சளவு இப்படி சேவ் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.